ஹாய், இன்றைக்கி நம்ம கீர்த்தி கிச்சனில் வரகரிசி பொங்கல் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நான் ஒரு டம்ளர் வரகரிசி எடுத்திருக்கேன். அது நல்லா களைஞ்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் பைத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த ஒன்றரை க ஒன்றரை டம்ளர் பருப்பும் அரிசியும் சேர்த்து எடுத்திருக்கேன். இதுக்கு நாலு டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு தேவையான அளவு உப்பை சேர்த்து குக்கரை மூடி அடுப்பில் வச்சு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். விசில் வந்து அடங்கினதுக்கு அப்புறமா நம்ம குக்கரை திறந்து பார்க்கலாம். வரகரிசி வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. சாதமாக கொடுத்தா சாப்பிட பிடிக்காது பசங்களுக்கு, இந்த மாதிரி கொடுத்தா பசங்களும் சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா விசில் அடங்கி பொங்கல் நல்லா குழஞ்சி வந்திருக்கு. இதுக்கு நம்ம தாளிச்சிடலாம். தாளிப்பு கரண்டியில் நெய் விட்டு நெய் சூடானதும் மிளகு ஜீரகம் சேர்த்துக்கலாம். நான் பசங்களுக்கு ரெடி பண்ணுறதுனால மிளகை வந்து மிக்சியில் பல்ஸ் மோடில் போட்டு எடுத்திருக்கேன். இதை போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள், பெருங்காயத்தூளும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். நான் குழந்தைங்களுக்கு பிடிக்கும்ட்டு முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். முந்திரி பருப்பு நல்லா சேர்ந்த உடனே சீவி வச்சிருக்கிற இஞ்சியும் சேர்த்துடலாம். இஞ்சி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். இஞ்சி போடும்போது அடுப்பை சிம் பண்ணிடுங்க, இல்லைன்னா அந்த நெய் அப்படியே பொங்கி வந்துடும் வெளியில. சிம் பண்ணிட்டு இஞ்சி போட்டுட்டு அப்புறம் பெருசு பண்ணி வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம நல்லா கலந்து எடுத்து வச்சிருக்கோம் பொங்கலை. அதில் வந்து நம்ம தாளிச்சதை போட்டுட்டு நறுக்கி வச்சிருக்கிற கருவேப்பிலை கொத்தமல்லியும் சேர்த்துலாம். நம்மளுடைய வரகரிசி பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுது. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நம்ம சாதமாக கொடுத்தா பசங்க சாப்பிட மாட்டாங்க, இந்த மாதிரி கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்க. Thank you.